Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது eichervan தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. முக்கியமாக இது வந்து ஒரு 12 சீட்டர் வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்தவரை பக்காவான டிசைன், நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்ஜினுமே வந்து 2 litre turbo charge diesel engine தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன் ஃபியூச்சரில் பார்த்துக்கிட்டோன்னா இந்த வண்டியில் வந்து எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் வர போகிறதா சொல்லுவாங்க. அதுவுமே ஹையஸ்ட் ரேஞ்சில் தான் வருது. இந்த வண்டியை பொறுத்தவரையில் மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி, இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, காம்படிஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் எலக்ட்ரிக்குன்னு வரும்போது 350 கிலோமீட்டருக்கு மேலே போகிற மாதிரி தான் டிசைன் பண்ண போகிறாங்க. முக்கியமாக சார்ஜிங் டைம் 3 மணி நேரத்திலே சார்ஜ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியை பொறுத்தவரை டீசல் வண்டியை பொறுத்தவரை பவர் 120 ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவான ஹார்ஸ் பவர் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பவர் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி டார்க்குமே நல்லாவே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வண்டியை பொறுத்தவரை டார்க்கு 250 நியூட்டன் மீட்டரில் இருக்குது. இந்த செக்மெண்ட்டில் இப்போ லீடராக இருக்கக்கூடிய ஃபோர்ஸு, டாட்டா இந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் இது ஒரு சரியான சவால் அமையும். டிரான்ஸ்மிஷனை பொறுத்தவரை 5 ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. வண்டியில் உள்ள எக்ஸ்டர்னல் லுக்கு, இன்டீரியர் லுக் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரையில் 50 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட விண்டோ எல்லாமே பெருசாகவே கொடுத்துருக்காங்க, பெனரோமிக் ஸ்டைலில். ஃபியூவல் டேங்கை பொறுத்தவரை 50 லிட்டரில் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் பொறுத்தவரை 16 கிலோமீட்டர் பர் லிட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ 16 கிலோமீட்டர் மைலேஜோட இந்த மாதிரி ஒரு வண்டி கிடைக்கிது ரொம்ப நல்ல விஷயந்தான். முக்கியமாக வந்து இந்தியன் ரோட்ஸுக்கு இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஃப்ரண்ட் இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷன் வித் டபுளாக விஷ்போன் மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் உள்ள ஸ்டைல், அது மட்டும் இல்லை கம்ஃபர்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணியிருக்காங்க. ஈஷரை பொறுத்தவரையில் இதில் வந்து நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. முக்கியமாக வந்து வண்டியில் வந்து இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Rear coil spring with multi link trailing arm டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி அதிக பேசஞ்சர் போகும்போது வண்டியில் வந்து நல்ல இது குஷனிங் எஃபெக்ட் எல்லாமே கொடுக்க மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டி பக்காவாக இருக்குது. பிரேக்ஸை பொறுத்தவரை ஃப்ரண்ட்டுக்கு டிஸ்க் பிரேக்கும் ரியருக்கு ட்ரம் பிரேக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் இந்த மாதிரி இது எல்லாமே இந்த வண்டியில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியில் இன்டீரியரில் பார்த்தோம்னா நல்ல கேபின் தான் இருக்குது, பக்காவாக இருக்குது. நல்ல சீட்ஸ் எல்லாமே ஹெட்ரெஸ்டோடு வந்துடுது. ABS, EBD, hill hold assist இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வண்டியில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்லைடிங் டோர் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ரியர் டோர்ஸை பொறுத்தவரையில் பக்காவாக இருக்குது. Interior high back inclined head rest சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கியமாக வந்து வண்டி நல்லா சாயுற மாதிரியும், அது மட்டும் இல்லை ஹெட்ரெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அட்ஜஸ்டபிள் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் ஏசி வென்ட்ஸ் ஒவ்வொரு சீட்டுக்குமே இருக்கனால நமக்கு ஏசி கூலிங் எஃபெக்ட் நல்லாவே பக்காவாக இருக்கும். வண்டியில் உள்ள ஹைட்டுமே அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. உள்பகுதியில் எல்லாமே நல்லா இருக்குது. டச் ஸ்க்ரீன் இன்ஃபோர்டைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக எக்ஸ்டீரியர் லுக்குமே பக்காவாக இருக்குது. ஈஷார் பேட்ஜிங் இருக்குது. அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா டெயில் லேம்ப் எல்லாமே பக்காவாக இருக்குது. ரூஃப் லைட்டு கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. மற்றபடி டச் ஸ்க்ரீன் இன்ஃபோர்டைன்மெண்ட் இந்த மாதிரி இது அடாஸ் ஃபீச்சர் இந்த மாதிரி நவீன எல்லா விஷயங்களுமே இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வண்டி சேஃப்டி சீட் பெல்ட் எல்லா சீட்டுக்குமே சேஃப்டி பெல்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக எல்லா பேசஞ்சருமே சீட் பெல்ட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி அலாரமுமே ப்ரொவைட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடுது. டிரைவர் கோ டிரைவருக்கு கம்பல்சரியாகவே இந்த வண்டியில் ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க முக்கியமாக. அது மட்டும் இல்லை, வண்டியில் உள்ள ஸ்டைலிஷ் லுக்கு மட்டும் இல்லை, பெர்ஃபார்மன்ஸுமே பக்காவாக இருக்குது. ஓவர் ஹெட்டு தலைக்கு மேல் பகுதியில் பார்த்தோன்னா லக்கேஜ் வைக்க ரேக்கு தனியாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பக்காவாக இருக்குது. ஃப்ரண்ட் ஏரோடைனமிக் டிசைனில் இருக்குது வண்டியை பொறுத்தவரை. ஸோ நல்ல பவர் ஆட்டு வண்டி போகும்போது நல்லா இருக்கும். வண்டியை பொறுத்தவரையில் எந்த வித ஏர் ரெசிஸ்டன்ஸுமே இருக்காது. ஈஷர் பேட்ஜிங் லோகோ இதெல்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. வண்டி மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நல்ல பனரோமிக் விண்டோஸ் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக உள்ளாலேருந்து வெளியே பேசஞ்சர் பார்க்க மாதிரி விசிபிலிட்டி நல்லா கிடைக்குது. விண்ட்ஷீல்டுமே அதே மாதிரி தான் நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. டயர்ஸை பொறுத்தவரையில் 15 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துட்டோன்னா இந்த வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். ஈஷரோட இன்ஜின் எல்லாமே பக்காவாக ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்கூல் பர்பஸ், ஸ்டாஃப் போகிறது, டூரிசம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த வண்டி ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். 12+ டிரைவர் இன்னும் உள்ள மாதிரி இருக்குது. ஸோ இந்த வண்டி கூடிய சீக்கிரம் இந்தியன் ரோட்ஸில் லான்ச் பண்ண போகிறாங்க. வாரண்டியை பொறுத்தவரை 3 வருஷம் இல்லைன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் வாரண்டி சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்தவரை மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிசைனுமே நல்ல கிரில் டிசைன் இது எல்லாமே பக்காவாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட சைடு அப்புறம் ரியர் எல்லாமே பக்கா டிசைனாக இருக்குது. நல்ல மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டியில் உள்ள ஏரோடைனமிக் டிசைன்ஸ் வந்து வண்டி வந்து வேகமாக போகிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக விசிபிலிட்டி எல்லாமே பார்த்து பண்ணியிருக்காங்க. ஹெட்லாம்ப்ஸு, டிஆர்எல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரியர்லேயுமே நல்ல செட்டப்பாக தான் கொடுத்துருக்காங்க. வண்டியை பொறுத்தவரை மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, ப்ரைஸுமே 14.5 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.